<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். வள்ளுவர் எவ்வளோ அழகாக சொல்றார் பாருங்க. சிறுமை அப்படின்னு சொன்னால் துன்பம், பல செய்து பல துன்பங்கள் வருமா, சரிங்களா? அது மட்டுமா, சீரழிக்கும் அப்படின்னு சொன்னால் புகழை கெடுக்கும். எது கெடுக்கும்? சூது. அதாவது சூதாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கெல்லாம் சூதாட்டம் என்பது பல்வேறு வகைகளில் வந்துருச்சு, சரிங்களா? இணையத்தில் வந்து சூதாடுறாங்க, அதாவது ஆன்லைனில் வந்து சூதாடுறாங்க. முன்னாடி கையில் வச்சு சூதாடிட்டு இருந்தாங்க, நம்ம கார்ட்ஸ் வச்சு விளையாடுவாங்க. இன்றைக்கி நம்ம அதே ஆன்லைனில் வந்து சூதாட்டம் வந்து இன்றைக்கி வந்துருச்சு. அதே போல் தாயக்கட்டையெல்லாம் உருட்டி விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி வந்து பல்வேறு வகைகளில் சூதாட்டம் என்பது வந்திருக்கு, சரிங்களா? அது எதை தரும் அப்படின்னு சொன்னால் துன்பத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிறுமை பல செய்து சீரழிக்கும் அப்படின்னா உன்னுடைய புகழை கெடுக்கும், உன்னுடைய குடும்பத்தை கெடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, வறுமை, அதாவது ஏழ்மை தரும். வீட்டில் வந்து ஏழ்மை ஆகிடும், வறுமை வந்துடும் வீட்டில். தருவது ஒன்று இல்லை, அதை போன்று வறுமை தரக்கூடிய விஷயம் வேற எதுவுமே கிடையாது. அதனால் இந்த சூதாட்டத்தில் யாருமே ஈடுபடக்கூடாது. சூதாட்டம் என்னமா நேரடியாகவும் இருக்கலாம், ஆன்லைன்லேயும் இருக்கலாம், சரிங்களா? எந்த வகையிலையும் நம்ம சூதாட்டத்தில் நம்ம ஈடுபடக்கூடாது அப்படின்ற செய்தியை யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.